ஹீரோயின் ப்ரொடியூசர்கிட்ட பேசும்பொழுது சடனாக Red Label டைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் Red Label title சூப்பராக இருக்குது சார், இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாமா Red Label?
நான் டெய்லி நோட் பண்ணுவேன். சரி ஓகே, இவன் என்னதான் பண்ணுறான், இவன் எங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுறான், ஒரு நைட்டே வாங்கிட்டு ரூமில் பண்ணுறானா இல்லை, என் கூட தான் இருப்பான், அமைதியாகவே இருந்துனே இருப்பான். ஆனால் அவனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும்.
நான் நினச்சது வந்துட்டு அவர் ஒரு ரோல் இருக்கு பண்ணுறியான்னு தான் கேட்டார். ஆனால் நான் வந்துட்டு என்னெல்லாம் இல்லை, சரி பேசிட்டே இருக்கும்போது சரி ஓகே ஒரு செகண்ட் லீடு நீ தான், உனக்கு கால் வரும் அப்படின்னாரு. சரி ஓகே, நான் அப்போ ஜென்யூனாக கேஷ் ஓகே ஓகே அப்படின்னு ஃபோனை வச்சு.
போலீஸாக வந்தால் என்ன ஆகும்னா ஒரே யூனிஃபார்ம். என்னடா இது எல்லா படத்துலையும் ஒரே யூனிஃபார்ம், அது இதுலையாவது டிஃப்ரெண்ட் ஆகும்னு பார்த்தா இதுலேயும் ஒரே வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட், அவ்வளோதான். படம் ஃபுல்லாக வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு.
எலெக்ஷன் ஒரு தீமாக இருக்குது. எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்ற அந்த அடையாளம் கதையில் இருக்குது.
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். நம்ம சேனல்ல சமீப காலத்துல நிறைய திரையுலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திரைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம கூட Red Label படத்துடைய குழு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் பயமுறுத்துறாங்க கைஸ் இவங்களை. ஓகே சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் Red Label movie வந்துட்டு நிறைய விஷயங்கள் அதில் நீங்க பேசியிருந்தீங்க. ஆடியோ லான்ச்லையுமே நாங்கள் பார்த்துருந்தோம், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. பொதுவா இப்போ ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய சிக்கல்கள் அதெல்லாம் தாண்டி இது எப்படியா கொண்டு போய் சக்ஸஸாக முடிச்சணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி தொடங்குச்சு இந்த பாத்து?
ப்ரொடக்ஷன் அண்டு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து கொலாபரேட் ஆகி டைரக்டர் வேணும்னு தேடினாங்க.
புதுசா இருக்கே.
இவங்க கொலாபரேட் ஆகி டைரக்டர் வேணும்னு தேடினாங்க. அவங்க கண்ணுக்கு நான் எப்படி நல்ல டைரக்டராக தெரிஞ்சேன்னு எனக்கு தெரியல. என்னோடய ஃபஸ்ட் படம் வந்து வேற ஒரு ரைட்டர், அவர் பேர் அருண் ராஜகோபாலன். adho antha paravai pola வந்து இன்னும் ஒரு வேற ஒரு ரைட்டரோட ஸ்கிரிப்ட். இப்போ Red Label வந்து பொன் பார்த்திபன் சாரோட ஸ்கிரிப்ட். நான் அடுத்த படம் பண்ண போகிறேன், அது இன்னொரு ரைட்டரோட ஸ்கிரிப்ட். ஸோ என்னோடய ஆசை அதுதான், நல்ல ரைட்டர்ஸோட ஒர்க் பண்ணுன்றது என்னோடய ஆசை. நான் என்ன நினச்சேனோ அதுதான் எனக்கு நடக்குது, கிடைக்கிது.
ஓகே, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது? இப்போ வந்து ஒரு டேரக்டராக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஒரு சில ஐடியாஸ் இருக்கும், இந்த இடத்துல ரைட்டிங்ஸ் இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்கிரிப்ட் அண்ட் டேரக்டர் ரெண்டுமே பண்ணுறது வந்து டைரக்ஷன் டீம் பண்ணுவாங்க, டேரக்டர்ஸ் பண்ணுவாங்க. இதை நீங்கள் தனியாக பண்ணும்போது ஒர்க் அவுட் ஆகுதா? லைக் உங்களுக்கு பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகுதா?
ஸோ சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. ஏன்னா அந்த பார்ட் எனக்கு இன்னொருத்தர் வந்து அழகாக அதை க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை என்ஹான்ஸ் பண்ண போகிறோம், நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அவங்க எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு வந்து அந்த பார்ட்டோட வேலை ரொம்ப கம்மி. நான் டைரக்ஷனை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஒரு நடிகர்களை பர்ஃபெக்டாக நடிக்க வைக்கிறது, அந்த அந்த கதைக்குள்ளார அந்த கேரக்டராக அவங்கள உருவாக்கி பண்ண வைக்கிறதுக்கு எனக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு ரைட்டர் இருந்தாருன்னா அவர் அந்த வேலையை கிளியராக முடிச்சிருவார் பேப்பரில். ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நீடு, ரொம்ப நீடு. நான் ரைட்டர்ஸ் இருந்தால் ஒரு டைரக்டருக்கு பயங்கர பலமாக இருக்கும். சக்ஸஸ் பண்ண எல்லா டைரக்டர் பின்னாடியும் ஒரு நல்ல ரைட்டர்ஸ் இருந்திருக்காங்க. அதுக்காக ரைட்டர்ஸ் இல்லாமல் டைரக்டர்ஸ் சக்ஸஸ் பண்ணாமல் இல்லை, நிறைய டைரக்டர்ஸ் சக்ஸஸும் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்ல ரைட்டராக இருப்பாங்க. ஸோ ரைட்டர்ஸ் இருந்தால் குட். எனக்கு அது பலமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எந்த படம் பண்ணாலும் ஒரு நல்ல ரைட்டரோட ட்ராவல் பண்ணணும்னு ஆசையில் இருக்கேன். அது சினிமா ரைட்டராக இருக்கலாம், ஆர் ரைட்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற யாராக வேணால் இருக்கலாம். நான் ready.
Come to this movie, Red Label அப்படின்னு ஒரு டைட்டில் எதுக்கு? எதனால இந்த டைட்டில் எப்படி வந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஐடியா யாருக்கும் தந்தீங்களா?
இல்லை, ஹீரோயின் தான் அந்த டைட்டில் சொன்னாங்க. நாங்கள் வேற ஒரு டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஹீரோயின் ப்ரொடியூசர்கிட்ட பேசும்பொழுது சடனாக Red Label டைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் Red Label title சூப்பராக இருக்குது சார், இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாமா, Red Label நல்லா இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு புரட்சியான பேர் தானே அப்படின்னாரு. சார் சார் டைட்டிலாக சூப்பராக இருக்குது, கேட்சியாக இருக்கும், பட் ரெட் லேபிள்னு சொன்னால் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரெட் லேபிள்னாவே என்கிட்டே கேட்டாங்க, சார் டைட்டில் Red Label, அப்போ சரக்கு இருக்கா, அப்போ நீ ஏன் இந்த மாதிரி படம் பண்ணுற, ஏன்னா எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது, நீ இந்த படம் பண்ணுறியா? சார் சார் ரெட் லேபிள்னா அது இல்லை, ரெட் லேபிளுக்கான மீனிங் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மீனிங், அதோட மீனிங் வேறு. ரெட் வந்து நம்ம புரட்சியோட கலர். ஆக்சுவலி நம்ம புரட்சிக்கான கலர் வந்து red label வந்து எல்லாரோட அடையாளம். ஆக்சுவலி எல்லாருக்குமே அடையாளத்தை தேடிட்டு இருக்கோம். நான் ஒரு அடையாளத்தை தேடிட்டு இருக்கேன், இவர் ஒரு அடையாளத்தை தேடிட்டு இருக்காரு, இவனும் தேடிட்டு இருக்கான். எல்லாருமே அவங்கவுங்களோட அடையாளத்தை வச்சுட்டு இருக்காங்க. இந்த கதையில் எலெக்ஷன் ஒரு தீமாக இருக்குது. எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்ற அந்த அடையாளம் கதையில் இருக்குது. அதனால் ரெட்டு லேபிள்.
ஓகே.
ஸோ ஹீரோவுடைய கேரக்டர் வந்து ஒரு மாதிரி ஹானஸ்ட்டாக இருக்கும் கதையில். ரெட்டு லேபிள் வந்து எல்லாரோட அடையாளம். அதனால் எங்களுக்கு அது கனெக்டாக இருந்தது. கதைக்கு சூப்பராக இருந்ததுனால கேட்சியாகவும் இருக்குது, கதைக்கு கனெக்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த Red Label வச்சோம். Red Label நல்ல டைட்டில்னு நிறைய பேர் சொன்னாங்க. எப்படிடா இந்த டைட்டில் எப்படி வந்து யாரும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களான்னு கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட. ஸோ அதுதான் ரெட் லேபிளோட மீனிங்.
இப்போ Red Label பத்தி மக்கள் கிட்ட ஒரு விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இப்போ என்ன சொல்வீங்க? எப்படி அவங்கள பார்க்க சொல்வீங்க?
Red Label வந்து ஏன் வந்து பார்க்கணும் அப்படின்னு இல்லை. Red Label வந்து நீங்கள் பார்த்தீங்க, Red Label படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை போர் அடிக்காது.
ஓகே.
டே என்னடா படம் அப்படின்னு சொல்லாது. ஏ நல்லா பண்ணியிருக்காங்கல்ல, நல்லா இருக்குடா படம் அப்படின்ற உங்களை வந்து ஒரு 2 hours உங்களை ஒரு மாதிரி திருப்தியாக்கி வெளியே அனுப்பும்.
உங்களை போர் அடிக்க வைக்காது, அது மட்டும் கேரண்டி என்னால் சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த மூவி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு மூவி வந்து பாதியிலே வந்துட்டு ஸ்டாப் ஆகி, which means post எல்லாமே முடிஞ்சு பாதியிலே ஸ்டாப் ஆச்சு. எதனால அந்த மூவி அந்த மாதிரி ஆச்சு? அண்ட் then அது ஆகும்பொழுது உங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருந்துச்சு? அது வந்து it's not a easy thing. ஏன்னா ஒரு விஷயம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அது வெளியே வரல அப்படின்னும் பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது எப்படி கோ த்ரூ பண்ணீங்க அந்த பெயினை? என்ன ஆச்சு அங்கே?
படம் பேர் வந்து adho antha paravai pola. என்னோடய ஃபஸ்ட் படம், amala paul லீடு. ஸோ அப்போ அவங்க வந்து பீக்கில் இருக்காங்க. அவங்களுக்கு போய் கதை சொல்லி ஓகே பண்ணி படம் ஸ்டார்ட் பண்ணி படத்தை சூப்பராக முடித்தோம். நான் ஸ்டேஜில் கூட பேசியிருந்தேன். 45 நாள் ஷூட்டுன்னு சொல்லி 41 நாளில் படத்தை முடிச்சு கொடுத்தோம். அந்த படத்தோடைய எஃபர்ட்டு தான், அந்த படத்தில் லேர்ன் பண்ணது தான் நான் இந்த படத்தை என்னால் ஈஸியாக பண்ண முடியுது. Red label ரொம்ப ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் கொடுக்குறேன். நான் அதை கொஞ்சம் இப்படி சொல்லி வந்து சுற்றிட்டு வந்து தான் பதில் கொடுக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஹானஸ்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ண படம், ரொம்ப நல்லா வந்திருக்க படம். சமீபத்தில் அவங்க amala paul மேடமை மீட் பண்ணேன். வினோத் கன்ஃபார்மாக இந்த படம் வரும், நம்ம படம் ரிலீஸ் ஆகும், ரைட் டைம் வரும், அதுக்கான நேரம் வரும், ரைட் டைம் வரும், ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் நல்ல நேம் கிடைக்கும், கவலைப்படாத வினோத்னு எனக்கு ஒரு மாதிரி பயங்கர சப்போர்ட்டிவாக பேசி அனுப்புனாங்க. ரிலீஸ் ஆகாததுக்கு காரணம் ப்ரொடக்ஷன் தான், அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு ஃபுல்லாக தெரியாது. ஸோ ஏன் ரிலீஸ் ஆகலை, எதனாலன்னு எனக்கு தெரியாது. தமிழ் தெலுங்கு சென்சார் பண்ணிட்டோம். U certificate without cut, without mute. Censor ஆஃபீஸர்கிட்ட நாங்கள் என்ன படம் கொடுத்தோமோ அதை அப்படியே எங்களுக்கு கொடுத்தாங்க. எந்த விதமான கேள்வியும் இல்லாமல். நான் you certificate கேட்டேன், you certificate தான் கொடுத்தாங்க. கட்டே கிடையாது, மியூட்டும் கிடையாது. நாங்கள் யூஸ்வலாக வந்துட்டு ஏதாவது ஒன்று பிரேக் பண்ண சொல்லுவாங்க, எதுவுமே பண்ணல. நாங்கள் கொடுத்ததை அப்படியே எங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்படியே கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, you certificate. நான் இன்னொன்று சொல்லுவேன், நான் எந்த படம் பண்ணாலும் you certificate வாங்கணுன்றதில் நான் ரொம்ப தெளிவாகவே இருக்கேன். ஏன்னா என்னோடய ரைட்டிங்கே you certificate தான்.
ஓகே.
ஃபியூ டேஸ் நான் amala paul மேடம் பார்க்கும்போது அவங்ககிட்ட இந்த ட்ரைலர் காட்டும் போது சொன்னாங்க, என்ன வினோத் உன்னோட ஜானர் மாறிடுச்சா அப்படின்னு கேட்டாங்க. டோட்டலாக மாற்றிட்ட அப்படின்னு கேட்டாங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ரைலருன்ற மாதிரி தான் நம்ம கட் பண்ணி காமிச்சிருப்போம். அவங்க கேட்டது அதுதான், என்னுடைய வே அவங்களுக்கு தெரியும், அதனால் அவங்க கேட்டாங்க, இன்னும் டோட்டலாக மாற்றிட்ட, ஆக்ஷனாக போயிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேம், இது ஒரு சாஃப்டான படம் தான், ரெண்டு ஆக்ஷன் இருக்குது அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கோம். இப்படி ஒரு அழகான பாண்டிங்கை க்ரியேட் பண்ண படம் அதை வந்த பிறகு போல் ரிலீஸ் ஆகலைன்றது எனக்கு தெரியல. ப்ரொடக்ஷன் தான் முடிவு பண்ணணும். You certificate எல்லாம் முடிச்சிட்டோம். வரல அப்படின்னும் போது ஒரு மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, அழகாக சொல்லணும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க, நாளைக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற ஒரு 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 சூழ்நிலை இருக்கும். நம்ம குழந்தைய பார்த்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல. அந்த ஏக்கத்தில் இருக்கும்போது அந்த குழந்தை இன்னும் பிறக்கவே இல்லை. ஸோ இன்னும் தாயோட கருவறையில் உயிராகவே இருக்குது. இதுதான் மிராக்கல் ஆக்சுவலி.
உயிராகவே இருக்குது, பட் டெலிவரி டேட் இப்போ இல்லை, வெயிட் பண்ணு, உனக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நாளைக்கு பிறக்கும் நாளைக்கு பிறக்கும்னு பார்ப்போம். பட் இது ஒரு 6 வருஷமாக பிறக்காமே இருக்குது, பட் உயிரோடு இருக்குது. ஸோ அந்த வழியை நான் இன்னும் என் குழந்தைய பார்க்க முடியலன்ற ஒரு மொதல் குழந்தைய பார்க்க முடியலன்ற ஒரு உணர்வு எனக்கு வந்து இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் டெஃபினட்டாக நானும் ஒரு ஒரு நல்ல டைரக்டர் லிஸ்ட்டில் 100% இருந்திருப்பேன். ஏன்னா நல்ல படம் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்ல படம். அதுவும் அந்த பறவை போல் நிச்சயமாக ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி அவங்க amala paul மேடம் பார்த்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக கேட்டிருந்தேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக சொன்னாங்க, வினோத் நான் வரேன், என்ன பண்ணும் படத்தோட ஃபர்தர் ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் சொல்கிறது வந்துட்டு பெரிய விஷயம். என்னென்னா ரிலீஸ் ஆன படம் ஹிட்டு படத்துக்கு ஒரு டேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது சூப்பர். ஏன்னா அந்த பாண்டிங் இருக்கும். என் படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் தான் அவங்க என் படத்தோட ஹீரோ இல்லை, ஆகலை. ஸோ ஆகலைன்னா தூக்கி போட்டு போயிடலாம், டெக்னீஷியனே மைண்டில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஆனால் என்ன சொல்ல, என்னுடைய ஃபஸ்ட் படம் அவங்க ஹீரோவாக பண்ணாங்க. என் டேரக்டர் நல்லா இருக்கணும், என் டேரக்டர் வந்துட்டு நல்ல நல்ல இடத்துக்கு வரணுன்ற ஒரு இன்டென்ட்டில் வினோத் ப்ரொமோஷன் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த வார்த்தை சொன்ன அவங்களுக்கு வந்து நான் நன்றி, கன்ஃபார்மாக நன்றி சொல்லணும். ஏன்னா நன்றி தான் இருக்கிறதுல பெரிய வார்த்தைன்னு நினைக்கிறேன். ஹானஸ்ட்டாக இருப்பேன். அந்த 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 ஒரு என் ஹீரோவுக்கு நான் ஹானஸ்ட்டாக இருப்பேன். அவங்களுக்கு நான் ஹீரோ amala paul மேம், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபர்தராக எல்லா ப்ரொமோஷனும் என்ன அவங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பக்கத்துல ஒரு நபர் வந்து ரொம்ப சைலண்டா அமைதியா என்கிட்ட வராதீங்க யாரும், மைக்கெல்லாம் என் பக்கம் திருப்பாதீங்க அப்படின்னு உட்காந்துருக்காரு. கொஞ்சம் மைக்கை கொடுங்க. ஓகே, நீங்க என்ன லீட் ப்ளே பண்ணிருக்கீங்க, ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க, அண்ட் then எப்படி போச்சு ஒர்க்ஸ்லாம் அவங்க கூட? ரொம்ப பதட்டமாவே இருக்கேலே.
நான் இந்த படத்தில் செகண்ட் லீட் ஒன்று பண்ணியிருக்கேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக, ரோஹித்ன்ற பேரில். ஸோ இது டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த காலேஜ் சப்ஜெக்ட்லாம் வந்துட்டு ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ப்ளூ ஸ்டார்னு ஒன்று பண்ணேன். ஸோ அது பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் அப்புறம் சான்ஸ்லாம் போய் தேடினேன். பட் ஓகே நாங்கள் சொல்கிறோம் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஃபைன், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது கரெக்டாக இவர்கிட்டேருந்து ஒரு கால் வந்துச்சு. ஆக்சுவலாக நானும் இவரும் கிரிக்கெட் மூலமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ மீடியா டீம் ஒன்று ஆடுவோம். ஸோ அப்போ இவர் டேரக்டர்லாம் எனக்கு தெரியாது. ஸோ யதார்த்தமாக ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணோம் தானே. ஹோட்டலில் மீட் பண்ணும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன், நான் சொல்கிறேன், எதாக இருந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் 2-3 மாதம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நானும் இவரும் மறந்துட்டேன், சொன்னதெல்லாம் மறந்துட்டேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணார், டேய் இந்த மாதிரி ஒன்று இருக்குடா, பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். பண்ணுறியாவா, இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணு?
என்ன கேள்வி கேட்குறீங்க?
நான் நினச்சது வந்துட்டு அவர் ஒரு ரோல் இருக்குது பண்ணுறியான்னு தான் கேட்டார். ஆனால் நான் வந்துட்டு என்னெல்லாம் இல்லை, சரி பேசிட்டே இருக்கும்போது சரி ஓகே இது ஒரு செகண்ட் லீடு நீ தான், உனக்கு கால் வரும் அப்படின்னாரு. சரி ஓகே, நான் அப்போ ஜென்யூனாக கேஷுவல் ஓகே ஓகே அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு, ஆஹா இது நம்ம என்ன பண்ணுறது, செகண்ட் லீடுன்றாங்களே, வீட்டில் சொல்லாமா வேணாமா, ஒரு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே அன்றைக்கே இவர் கால் பண்ணார், பேசினார், முடிஞ்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அவ்வளோதான்.
நடித்த எல்லாருக்குமே அந்த காலையில் வந்து இதை கேட்கணும், சார் நான் என்ன சார் பண்ணணும், இன்றைக்கி என்ன சார் எடுக்க போகிறோம், நான் என்னவா இருக்கணும், என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறதுல இந்த படத்தில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நான் நிறைய பேரோட பேர் சொல்லணும், டெஃபினட்டாக ஃபர்தராக அப்படியே நான் சொல்கிறேன். பட் அந்த எஃபர்ட் வந்து இவங்க போட்டாங்க, அதுக்கு நான் இவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். என்னால் ஆடியோ லான்ச்சில் சொல்ல முடியல. Red label வந்து என்ன விஷயம் அப்படின்னா, கரெக்டான டைமில் கரெக்டாக ஒரு விஷயத்தை பண்ணி முடித்தோம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எல்லாமே அப்கமிங் டீமு. ஆனால் படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அப்கமிங்காக தெரியாது. ஒரு ஹானஸ்டான ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம் தான் நான் சொல்லுவேன். எக்ஸ்ட்ராடினரி அட பிக்சர் சினிமாவே அந்த இதெல்லாம் இல்லை. நாங்கள் ஒரு டீசெண்டான படம் பண்ணியிருக்கோம், எங்களோட எஃபர்ட்டை போட்டிருக்கோம், நல்லா வந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றது வந்து ஆடியன்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க.
அந்த மூவில உங்களுடைய கேரக்டர் என்னவா இருந்துச்சு? நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க? ஐயோவா
வணக்கம். ஆக்சுவலி நான் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் அண்ணனை பற்றி சொல்லி ஆகணும். அம்மா அப்பா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச பெஸ்ட் டீச்சர்னா அண்ணன் தான்.
சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்தீங்களா சார்?
இல்லை சீரியஸாக இது வரைக்கும் நான் இது எங்கேயுமே சொன்னதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம், இதுதான் ஃபஸ்ட் இன்டர்வியூ. அதனால் ஏன்னா சினிமா இல்லாமல் லைஃப்லேயுமே எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், நல்லது கெட்டது யாரும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான குரு. அது எனக்கு அண்ணா பண்ணாங்க. ஆக்சுவலி நான் தமிழுக்கு என் ஒன்று எழுத்தும்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். அதில் அண்ணா அசோசியேட்டாக ஒர்க் பண்ணாங்க. அங்கேருந்து அண்ணா கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன் தம்பி, இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து ஆக்சுவலி ஒரு வில்லனாக பண்ணியிருக்கேன். காலேஜில் ஒரு வில்லன்.
ஓகே.
இந்த படத்தில் வந்து ஆக்சுவலி லேர்னிங் தான் அதிகமாக இருந்தது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க உண்மை. ஆக்சுவலி இந்த படத்தில் ஃபஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் லேர்னிங் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ தருணை பற்றி நான் சொல்லி ஆகணும். தருண் வந்து எப்படின்னா ஆக்சுவலி இப்போ நாங்களாம் வந்து ஒரு சீன் கொடுத்துட்டா அந்த பேசிட்டே இருப்போம், டைலாக் மாப்படம். ஆனால் தருண் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுவார். அது எனக்கு எப்படின்னே தெரியாது. இது வரைக்கும் அவர் நான் வந்து எங்கேயுமே போய் ஒரு ஓரமாக நின்று ப்ராக்டிஸ் பண்ணுறதோ அது நான் பார்த்ததே இல்லை. சீரியஸாகவே இது நான் அவங்ககிட்டே சொன்னதில்லை, நான் இப்போ இங்கே சொல்கிறேன். இது வந்து நான் டெய்லி நோட் பண்ணுவேன். சரி ஓகே, இவன் என்ன தான் பண்ணுறான், இவன் எங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுறான், ஒரு நைட்டே வாங்கிட்டு ரூமில் பண்ணுறானா இல்லை, என் கூட தான் இருப்பான், அமைதியாகவே இருந்துனே இருப்பான். ஆனால் அவனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் சசி ப்ரோ ஒரு ஒரு சீனுமே வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் நல்லா பண்ணாலுமே ஃபஸ்ட்டு வந்து என்கரேஜ் பண்ணது அண்ணன் தான். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்ததுனாலுமே அஜய் இங்கே இது பண்ணிக்கூடா, மிஸ்டேக் சொல்லிட்டு நம்ம எங்கே மிஸ்டேக்ஸ் டவுன் ஆகிடுமேனு, டேய் உனக்கு தெரியாதாரா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ என்னன்னா ஃபஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணால் என் முன்னாடியே நிற்கிறது சசி அண்ணா. அதுக்கப்புறம் ஆக்சுவலி இப்போது அண்ணனை பற்றி, டேரக்டர் அண்ணாவை பற்றி பேசுவோம். அண்ணா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சீன் சொல்லுவாங்க, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, நீ போ, என்ன பண்ணுறியோ நீ பண்ணு. இப்போ நம்ம பெர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன், நம்ம தப்பாக பண்ணோம்னா கரெக்ஷன் சொல்லுவாங்க. அப்போ நம்ம ரியலைஸ் பண்ணலாம், ஓகே அப்போ நம்ம யோசிச்ச பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து தப்பு, அண்ணா சொல்கிறது கரெக்டு. ஸோ இப்படி சீன் பை சீன் சொல்லும் போது நமக்கு லேர்னிங் ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஆக்சுவலி அது பெரிய விஷயம். இன்ச் பை இன்ச் சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் நம்மளே தான் கற்றுக்கணும். பட் ஆனால் அப்படி இல்லை, உட்கார வச்சு சின்ன சின்ன விஷயம் கூட சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கு நாங்கள் தான் ஆக்சுவலி கொடுத்து வச்சிருக்கணும். இந்த படத்துல நடிச்சது ரொம்ப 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 நிறைய கற்றுக்கிட்டோம் ஆக்சுவலி. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. இது எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. அது இல்லாமல் இந்த படத்தில் நிறைய பேர் இருக்காங்க. கெவின் அண்ணாவாக இருக்கட்டும், அவங்க ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. என் கோ ஆர்டிஸ்ட்டு முபாரக் ஹரி, என்னோட ஆக்சுவலி அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ரொம்ப நன்றி சொல்லணும். நந்தா, மணல்வாளன், அஸ்வினி அக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க.
இந்த மூவில உங்களுடைய கேரக்டர் எப்படி இருந்துச்சு? அவர் அண்ணன் சொல்லும் போதே முகம் மாறிடுச்சு இல்ல?
என்னோட பேர் வந்து இந்த கதாபாத்திரம் வந்து கார்மேகம். அதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி ஃப்ரெண்ட் ஆனோன்றதை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு அனில்னு இருக்கான் மச்சான். ஆக்சுவலாக அவனுக்கு தான் நான் thanks சொல்லணும், ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தினதுக்கு. ஸோ அவர் மூலமாக தான் இவர் ஃப்ரெண்டானார். ஒரு நாள் கால் பண்ணிவிட்டு, மச்சி ஃப்ரீயாக இருக்கியாடா, விஜயவாடா வரைக்கும் போகணும் அப்படின்னு கூப்பிட்டான். என்னடா மச்சான் சடனாக கூப்பிட்ற, எப்பட்றா அப்படின்னா, நீ வா நான் சொல்கிறேன், ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போகிறோம், டேரக்டரை இன்ட்ரோ பண்ணி விட்றேன், இன்கேஸ் அவருக்கு பிடிச்சதுன்னா உனக்கு ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் கொடுப்பாரா அப்படின்னு கூப்பிட்டான். அங்கேருந்து நாங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவர் குப்பைன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். நானும் நிறைய படங்களில் வந்து போலீஸாகவே பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஹைட்டாக இருந்தாலே நம்ம தமிழ் சினிமாவில் போலீஸ் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுறாங்க, அது ஏன்னு தெரில. நிறைய போலீஸ் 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 அப்படின்னே வந்தது. அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால என்னால் தாடி வைக்க முடியாது, க்ளீன் ஷேவில் தான் இருக்கும், ஹெச்ஆராக இருந்தேன்.
ஓகே.
ஸோ அந்த லுக்குக்கும் ஹைட்டுக்கும் நீங்கள் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. விடுதலை, மஞ்சுமல் பாய்ஸ் இந்த மாதிரி நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவரும் ஒரு குப்பைன்னு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். அதுலேயும் போலீஸாக தான் என்னை கூப்பிட்டாரு. ஐயா வாங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னாரு. சரியா பண்ணலாம் யானை. இன்ஸ்பெக்டர் ஐயானாரு. ஐயா என்னையா இதுலேயும் போலீஸா அப்படின்னு. இல்லை நீங்கள் பண்ணுங்கய்யா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ஓகே பண்ணோம். அது கிட்டத்தட்ட ஒரு 62 அவார்டு வாங்கியிருக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம். அது ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்றாவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு எது வந்தாலும் சொல்லுவார். ஐயா இந்த மாதிரி இருக்கியா, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு. நானே கேட்டேன், ஐயா தயவு செஞ்சு போலீஸ் மட்டும் வேண்டாம், வேறு எதுவாக இருந்தாலும் கொடுங்க, சும்மா வந்து நின்று போகிற மாதிரி இருந்தால் கூட கொடுங்க, நான் வரேன், போலீஸ் மட்டும் வேண்டாம் ஐயா அப்படின்னு சொன்னேன். அது ஏன் அப்படின்னா, நிறைய படங்களில் போலீஸாகவே கூப்பிட்றதுனால, ஓ இவன் போலீஸ்க்கு மட்டும்தான் பண்ணுவான் போல, இவனுக்கு இது மட்டும்தான் வரும் அப்படின்ற இதுக்கு வந்துடுச்சு. ஒரு ஆர்டிஸ்ட்டாக பண்ணோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணோம், நிறைய காஸ்டியூம்ஸ், எல்லாருமே படத்தில் நிறைய காஸ்டியூம்ஸ்லாம் போடுவாங்க. போலீஸாக வந்தால் என்ன ஆகும்னா ஒரே யூனிஃபார்ம், என்னடா இது எல்லா படத்துலையும் ஒரே யூனிஃபார்ம், அது இதுலையாவது டிஃப்ரெண்ட் ஆகும்னு பார்த்தா இதுலேயும் ஒரே வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட், அவ்வளோதான். படம் ஃபுல்லாக வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு, சேஞ்சே ஆகல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் வேறு கேரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பர்சனலாக அந்த கேரக்டர் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணேன். ரொம்ப கஷ்டமும் பட்டேன், அது அப்புறமா அவங்க சொல்லுவாங்க. But end of the day வந்து ஒரு வேலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்தியாக இருக்கும்ல மனசு, அப்பா இன்னைக்கு பண்ணது நமக்கு ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு இது இருந்தது.
இதுக்கு முன்னாடி தமிழுக்கு என் ஒன்றை எழுத்தும் அந்த படம் பண்ணியிருந்தீங்க, இப்போ Red Label பண்ணியிருக்கீங்க. அதுக்கடுத்து என்ன படம் பண்ண போறீங்க? இப்போ பண்ண படத்தோடைய ஃபீட்பேக்ஸ் ஓகே எப்படி இருந்துச்சு அதெல்லாம் சொல்லுங்க.
இப்போது கரண்ட்டாக ஒரு 4 ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து யோகி பாபு அண்ணா கூட ஒரு படம், அதில் யோகி பாபு அண்ணா ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன், டைட்டில் இன்னும் வைக்கல. அதுக்கப்புறம் ரத்னகுமார் அண்ணா டைரக்ஷனில் ஒரு படம் ஒன்று போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னும் 2 படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ Red Label முடிஞ்சிருக்கு, இப்போ ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்து ட்ரை பண்ணணும், கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே பண்ணிகிட்டே இருக்கோம், அப்படியே போயிட்டே இருக்கோம்.
இப்போ நீங்களுமே சொல்லியிருந்தீங்க எனக்கு வந்து போலீஸோட இதுவே வேண்டாம், நான் ஃபுல்லாக அதே காஸ்டியூமே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தடுத்து வர படங்கள் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா, இல்லை வந்துட்டு வேண்டாம் இருக்கீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து சரி இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவரோட விஷயம் ஒன்று சொல்லணும். இந்த படத்தில் கார்மேகம்ன்ற அந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இப்போது டிமாண்டி காலனி 3ல் பண்ணிகிட்ருக்கேன், அதுலேயும் போலீஸ் தான். ஜெயிலர் 2ல் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், அதுலேயும் போலீஸ் தான். இன்ஸ்பெக்டர் ரிஷி 2ல் பண்ணியிருக்கேன், அதுலேயும் ஒரு சின்ன கேரக்டர், அதுவும் போலீஸ் தான். வதந்தி 2ல் பண்ணியிருக்கேன், அதுலேயும் போலீஸ் தான். இப்போ அடுத்து இன்னும் 2 ப்ராஜெக்ட்டு, அதுவும் போலீஸாக தான் பண்ணிகிட்ருக்கேன். அர்ஜுன் தாஸ் சார் படம், அதில் மட்டும் ஒரு வேறு ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், போலீஸ் இல்லை. அப்புறம் நம்ம அபிஷன் அவர் ஹீரோவாக பண்ண படத்தில் டீச்சர் ரோல், அதுலேயும் போலீஸ் இல்லை. பட் ஆனால் லுக்கு இதே தான், கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுச்சு கேரக்டர்ஸ். இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கன்ஃபார்மாக ஓகேப்பா இவங்கிட்ட ஏதோ இருக்குது, இவன் பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வரும். அதுக்கு அவர் நிறையாவே எனக்காக நிறைய பண்ணியிருக்காரு, அது வருன்ற நம்பிக்கையில் இருக்கேன். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வேறு வேறு கேரக்டர்ஸ் வருன்ற நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன்.
ஓகே, நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க. அண்ட் then உங்கள் டீம் பற்றி, டைரக்ஷன் டீம் பற்றி எல்லாமே நல்லா சொல்லியிருக்கீங்க. IBN சார்பாக உங்களுடைய படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்து. நன்றி, உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளோ விஷயம் பேசுறதுக்கு நன்றி.
நன்றி.